அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமோ, கரம் சேருமோ, வலுவாகுமோ, துயர் மாறுமோ? நிலை மாறுமே, கரம் சேருமே, வலுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
ஆட்சி மலர தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஜூலை மாதம் வியாழக்கிழமை காலை பொதுக்காலம் 14ஆம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, வீழ்ச்சியுற்ற உலகை உம் திருமகனின் தாட்சியினால் மீண்டும் நிலைநிறுத்தினீரே. இதனால் பாவத்தின் அடிமை தலையிலிருந்து நீர் விடுவித்த உம் நம்பிக்கையாளருக்கு புனித பேரின்பத்தை தந்து அவர்கள் என்றும் நிலையான மகிழ்ச்சி அடைந்திட செய்வீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
என் உள்ளம் கோபத்தை வெறுத்து ஒதுக்குகின்றது. இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறியது: இஸ்ராயேல் குழந்தையாயிருந்த பொழுது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன். எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். அவர்கள் கழுத்தின் மேல் இருந்த நுகத்தை அகற்றினேன். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவு ஊட்டினேன். என் உள்ளம் கோபத்தை வெறுத்து ஒதுக்குகின்றது. என் இரக்கம் பொங்கி வழிகின்றது. எப்ராமை அழிக்க திரும்பி வரமாட்டேன். நான் இறைவன், வெறும் மனிதன் அல்ல. நானே உங்கள் நடுவில் இருக்கும் தூயவர். ஆதலால் நான் நகருக்கு எதிராக வரமாட்டேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
எம்மையே மீட்குமாறு உம் முகமொழியை காட்டியருளும்.
இஸ்ராயேலின் ஆயரே, செவிசாயும். கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். உமது ஆற்றலை கிளர்ந்தெழ செய்து எம்மை மீட்க வாரும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகில் என்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வழக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும்.
எம்மையே மீட்குமாறு உம் முகமொழியை காட்டியருளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள்.
நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சொதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You receive without charge and give without charge. கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Albert Einstein என்ற விஞ்ஞானியினுடைய வார்த்தைகள், I realize how much my life I owe to others and how earnestly I must exert myself to give in return as much as I have received. என் வாழ்வு பிறருக்கு மிக கடப்பாடு உடையதென உணர்கிறேன். நான் பெற்றதை திருப்பிக் கொடுக்க முனைப்புடன் வலிந்து செயலாற்ற வேண்டும். நாம் பிறருக்கு கடன் பட்டிருக்கிறோம். நம்மை பிரதிபலிக்க நான் என்ற எழுத்தை ஆங்கிலத்திலே கேபிட்டல் லெட்டரில் எழுத வேண்டும். ஆங்கில இலக்கணம் அது. அது ஒரு வகையான ஆணவத்தை குறிக்கின்ற வகையில் அமையும். அந்த ஆணவத்தை வளைந்து கொடுத்து அது ஜீரோவாக மாற வேண்டும்.
ஜீரோ என்றால் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. அது எதனுடையாவது சார்ந்திருந்தால்தான் அதற்கு மதிப்பு உண்டு. எனவே இந்த ஐ என்ற கேபிட்டல் லெட்டர் வளைந்து கொடுத்து ஜீரோவாகி வெற்றிடமாக வேண்டும். எவ்வாறு இயேசு கிறிஸ்து தன்னையே தாழ்த்தி வெறுமையானாரோ, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து இந்த அற்புதமான காண்டிசென்ஷன் என்ற தன்னையே தாழ்த்தி கொண்ட இந்த நிகழ்ச்சியை அவர் உருவகப்படுத்தி கவிதையாக எழுதியிருப்பதை நாம் அடிக்கடி நினைவு கூறுகிறோம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தன்னையே அதை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் மனித தன்மையின் பூண்டு, அதுவும் அடிமை தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவரானார். ஆகவே அவரை எல்லா பெயருக்கும் மேலாய் உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே என்பதுதான் அந்த கவிதை. இப்படி தன்னையே தாழ்த்தி கொண்ட இயேசுவை போல இந்த ஐ என்ற நான் தாண்மை வளைந்து கொடுத்து ஜீரோவாகி வெற்றிடம் தன்னில் இருக்க முடியாது. வெற்றிடத்தை நோக்கி வெளியிலிருந்து தாக்கங்கள், பிரஷர்ஸ் உள்ளே செல்லும். அவ்வாறு நம்முடைய தன்மையானது வளைந்து கொடுத்தால் வெளியிலிருந்து தாக்கங்கள் உள்ளே நுழைய முற்படும். அதை தவிர்த்து அதனுள் யூ என்ற வார்த்தையை போட்டோம் என்றால் அது அர்த்தமிகு வார்த்தையாக அமைகிறது. IOU, நான் பிறருக்கு கடன்பட்டிருக்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கு கடன்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாவது, சரி செய்யப்படுவது பிறருடைய சேவையினால். ஆகவே அந்த பிறருக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் உணவு நம்முடைய தட்டில் படைக்கும் பொழுது நாம் அதை உருவாக்கியவர்களுக்காக செபித்தல் வேண்டும். உழவர்கள் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் சேற்றில் கால் வைக்கவில்லை என்றால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது. எவ்வளவு உண்மை! ஆக பிறருடைய உழைப்பிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் பிறருக்கு கடப்பாடு உடையவர்களாக இருக்கிறோம் என்பதை எவ்வளவு தூரம் இந்த பெரிய விஞ்ஞானி Albert Einstein சொல்லுகின்ற வார்த்தைகளை பாருங்கள். மிகப்பெரிய விஞ்ஞானி, இந்த சரித்திரத்தையே புரட்டி போட்டவர். There is no substitute for a human being up there bleeding. நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்திய நபரை போல வேறு நபர் இல்லை. நமக்காக அனைத்தையும் இழந்தவர், தன்னையே தாரை வார்த்தவர், தன்னையே இழந்த ஒப்பற்ற தலைவர்.
அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று இரு கரம் விரித்து சிலுவையிலே தன்னுடைய உயிரை கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. உயர்த்தப்பட்டு ரத்தம் வடியும் ஒரு மனிதனுக்கு ஈடு எதுவும் இல்லை. Joseph's brothers tried to destroy him, but at the end they ended up doing just the opposite. The stone which the builders rejected has become the cornerstone. சங்கீதம் 118:22 யோசேப்பின் சகோதரர்கள் அவரை அழித்துவிட முயன்றனர். ஆனால் இறுதியில் அதற்கு மாறானதை செய்தார்கள். கட்டுவோர் விலக்கிய கல்லே மூலைக்கல்லாய் அமைந்தது. இந்த வாரத்தில் வருகின்ற முதல் வாசகங்கள் அந்த யோசேப்பை பற்றி. சூசையிடம் போங்கள், சூசையிடம் வாருங்கள். இதோ இந்த பழைய ஏற்பாட்டு வாசகங்களை கவனித்து பார்த்தோம் என்றால், பழைய ஏற்பாட்டிலே அந்த யோசேப் மிகவும் துன்புறுத்தப்பட்டவர். தன்னுடைய சகோதரர்களாலேயே கொலை செய்யப்படவும் எத்தனிக்கப்பட்டவர். ஆனால் எகிப்து நாட்டில் நம்பர் 2 என்கின்ற வகையில் அரசனுக்கு அடுத்த இடத்திலே இருந்தார். யாரெல்லாம் பஞ்சம் தேடி பிழைக்க வந்தார்களோ, எங்களுக்கு உணவு வேண்டும் என்று கேட்டவர்களுக்கெல்லாம் அரசன் சொன்னதும் சரி, மற்றவர்கள் சொன்னதும் சரி, சூசையிடம் போங்கள். அதுதான் அந்த விவிலிய வசனம். யாரை உயர்த்தினார் இறைவன்? யாரை பிறர் எல்லாம் அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ அவரை கடவுள் உயர்த்துகிறார். இதுதான் இறைவனுடைய திட்டம். கட்டுவோர் விலக்கிய கல்லே கட்டடத்தின் மூலைக்கல்லாயிற்று. We must respect an essential principle of the Christian vision of our life, the supremacy of grace. We should not forget that without Christ we can do nothing. நம் வாழ்வில் கிறிஸ்துவ கண்ணோட்டம் கொண்ட உன்னத தத்துவத்தை மதிக்க அருளின் மேலாண்மை என்ற நோக்கம் வேண்டும். இறைவனுடைய அருள் நம்மை உந்தித் தள்ளும் பொழுதுதான், அந்த அருளோடு நாமும் சேர்ந்து ஒத்துழைத்தால்தான் இந்த மேலாண்மையை பெற முடியும், சுலபமாக அல்ல. ஆகவே இறைவனுடைய அருளுக்கு நான் ஒத்துழைக்கின்றேனாம் எத்தகைய சூழ்நிலையிலும். கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பது எது? பசியோ, வேதனையோ, கலாபனையோ எதுவும் என்னை கிறிஸ்துவிடமிருந்து பிரிக்க முடியாது என்கின்ற ஒரு மனப்பான்மை நமக்கு வேண்டும். திருவுந்தியார் என்ற தமிழ் ஆசிரியர், அவன் இவன் ஆனது அவன் அருளால் அன்றி இவன் அவன் ஆகான் என்று உந்தி பர, என்றும் இவனே என்று உந்தி பர என்று இந்த பாடல் அவன் இவன் என்று சொல்வதெல்லாம் இறுதியிலே யாரை குறிக்கிறது? அந்த இறைவனை குறிக்கிறது. இவன் அவன் ஆகான், யாரும் அவரை போல் ஆக முடியாது. அவரை போல் கண்டு பாவிக்கலாம், அவருக்கு ஈடு இணை இல்லை. அவரே அனைத்தையும் கடந்தவர், அனைத்தையும் ஆட்கொண்டவர், அணுக முடியாத ஒளியில் இருப்பவர் அவர். Who has truly found Christ cannot keep him only for himself. He has to announce him. கிறிஸ்துவை உண்மையில் கண்டுகொண்டவர் அவரை தனக்கு மட்டும் வைத்துக் கொள்ள இயலாது, அவரை பிறருக்கும் அறிவிக்க வேண்டும். அந்த மூலையிலே ஒரு பெரிய கல், இங்கு உழைத்த குருக்களின் பெயர்களை எல்லாம் பொறித்து வைத்திருக்கிறது. அவர்கள் எல்லாம் இங்கு வந்து எதற்காக உழைத்தார்கள்? அரியாங்குப்பத்தில் நிறைய தங்க சுரங்கம் இருக்குதா? சொந்த நாட்டை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு, மிக மிக கடினமான வெப்ப தட்ப சூழ்நிலையிலே தங்கள் வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, வேதனையோடு அந்த உழைத்த உழைப்பெல்லாம் யாருக்காக? நாங்கள் பெற்ற கிறிஸ்துவை பிறருக்கு கொடுக்க வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இதுதான் மிஷனிமார்களுடைய வேதாந்தம். ஆக ஒரு மனிதன், ஞானஸ்தானம் பெற்ற மனிதன் எப்பொழுது கிறிஸ்துவை இலவசமாக பெற்றுக்கொண்டானோ அதை பிறருக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறான். நம்முடைய கடமை இது. நான் பெற்ற கிறிஸ்துவை பிறருக்கு கொடுக்க வேண்டும், எந்த வகையிலாவது. ஆக பெற்றதை எனக்குள் பதுக்கி வைத்தலாகாது, அல்லது அதை வியாபாரமாக்குதலும் கூடாது. இலவசமாக பெற்றுக்கொண்டீர், இலவசமாகவே கொடுங்கள் என்று ஆண்டவர் என்று கூறுவதை நாம் உணர வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட இந்த விசுவாசம், நமக்கு மறைக்கல்வி போதித்தவர்கள், நமக்கு விசுவாசத்தை கொடுத்த நம் பெற்றோர், நம் முன்னோர், இவர்களுக்கு நாம் என்றும் கடப்பாடுடையவர்களாக இருத்தல் வேண்டும். வாழுகின்ற சமயத்தில் என்ன செய்கிறோம்? கிறிஸ்துவுக்காக என்ன செய்கிறோம்? ஆகவேதான் ஒரு கேள்வியை நாம் அடிக்கடி கேட்டுக்கொள்ள வேண்டும். What have I done for Christ? What I am doing for Christ? What will I do for Christ? கிறிஸ்துவுக்காக என்ன செய்தேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்ய போகிறேன் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினோம் என்றால் இந்த விசுவாசம் செயல்பாட்டிற்கு வரும். அன்பார்ந்த மக்களே, இறைவனிடமிருந்து எவ்வளவு பெற்றுக்கொண்டோம்? இறைவனுக்காக நாம் ஒரு சிறிது செய்யக்கூடாதா? செய்யலாமே. அதனால் நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் நமக்கு தெரியாது, நம் கண்களுக்கு தெரியாது. ஆண்டவர் அளப்பரிய காரியங்களை செய்வார். அத்தகைய ஒரு மனநிலையை நாம் பெறுவோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, we asked you for a star and you gave us the Milky Way.
We asked you for a ray of light and you gave us the sun. Help us always to be generous to you for what you are to us. தேவனே, நாங்கள் ஒரு நட்சத்திரம் கேட்க நீர் பரந்ததொரு வான்வெளி மண்டலம் தந்தீர். நாங்கள் ஒரு ஒளிக்கற்றையை கேட்க நீர் உலகெல்லாம் ஒளிதரும் சூரியன் தந்தீர். நீர் எங்களுக்காய் இருக்கின்ற எல்லா கிருபைக்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி இறைவா. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். என்னும் அருள் பெருக்கிறது நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தினுடையமான இந்த அப்பத்தை உமக்கு காணிக்காக்குகின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. தண்ணீர், ரசம் என்பவற்றின் வழியாக அவருடைய தெய்வீக இயல்பிலும் பங்கு பெறுவோமாக.
வானோர் அரசே வாரி, எங்கள் வணக்கத்தில் ஒரு பெரும் காணிக்கை ஏற்பீர், காணிக்கை ஏற்பீர்.
தண்ணீர், ரசம் என்பவற்றை
வானோர் அரசே வாழியே, எங்கள் வணக்கத்தில் ஒரு பெரும் காணிக்கை ஏற்பீர், காணிக்கை ஏற்பீர்.
அரசே வாரி. ஆண்டவரே,
மெல்லிய மனதில் உம்மை ஏற்றும் நீதம் நல்லற வாழ்வின் துணையென கொண்டோம்.
நீதம்
மெல்லிய மனதில் உம்மை ஏற்றும் நீதம் நல்லற வாழ்வின் துணையென கொண்டோம்.
துணையென
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சேகமாயிரும்.
இயேசுவே ஆயிரம்,
மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும்.
எங்கள் லட்சியமாயிரம்,
புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் இந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.